Bigg Boss Tamil season 8 ஆரம்பித்து இன்னும் ஒரு நாள் கூட முடியல. ஏன் 12 மணித்தியாலங்கள் கூட, அதாவது ஒளிபரப்பாகி 12 மணித்தியாலங்கள் கூட வரல. ஆனா இப்ப முதலாவது எவிக்ஷன் நடந்து முடிந்து விட்டது. சவுத்தில் நடந்த பிக் பாஸ்ல, ஏன் இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்லயே 24 மணித்தியாலங்களுக்குள்ள 24 மணித்தியாலத்துல ஒரு போட்டியாளரை வெளியில அனுப்புறது அப்படின்னா அது நம்ம தமிழ் பிக் பாஸ் சீசன் 8ல தான். சரி, என்ன காரணம், யாரில் வெளியில போனார்கள் அப்படின்ற விடயத்தை இந்த வீடியோல பார்க்கலாம். எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு கமல்ஹாசன் அவர்கள் பல தடவை பிக் பாஸை நடத்தும் போது சொல்லியிருப்பாரு. ஆனா அங்க வந்து நாங்கள் எதிர்பார்த்தது தான் நடந்திருக்கும், அவ்வளவு பெரிய திருப்பு முனைகள் இருந்திருக்காது. ஆனா இங்க மக்கள் செல்வன் அவர்கள் ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்ற வார்த்தையை சொன்னாரு. என்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிக்கவா அப்படின்னு கேட்டாரு, செஞ்சிட்டாரு. ஃபுல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. டனிஷ் டாக் என்னுடைய ரெண்டாவது சேனல், அதுலேயும் தொடர்ந்து Bigg Boss 8 தமிழோட அப்டேட்ஸ், ரிவ்யூஸ் எல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கு. இதுல வர்றதை விட அதுல தொடர்ந்து வந்து கொண்டிருக்கு. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்க. இதுலையும் இனிமேல் தொடர்ந்து வரும். சரி, முதலாவது விடயம் என்ன நடந்துச்சு? இந்த பிக் பாஸோட முதலாவது தொடக்க விழா கிராண்ட் ஓப்பனிங் எபிசோட் பார்த்துருந்தீங்க அப்படின்னா பார்த்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 18 பேர் உள்ளுக்குள்ள போயிருப்பாங்க. வீட்டுக்குள்ள அந்த ஆண்களுக்கான பகுதி, பெண்களுக்கான பகுதி அப்படின்னு பிரித்ததுக்கு அப்புறம் எல்லாரும் இருக்கக்குள்ள மக்கள் செல்வன் அவர்கள் திரும்ப அந்த டிவி வழிய போட்டியாளர்களை சந்திப்பாரு. அப்ப அவங்களோட பேசைக்குள்ள நான் என்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிக்கவா அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாரு. அவர் சொல்வாரு, இன்னும் 24 மணித்தியாலத்துல இந்த 18 பேர்ல இருந்து ஒருத்தங்க வெளியில அனுப்பப்படுவாங்க அப்படின்னு. அப்ப நான் கூட நினைச்சேன் ஏதோ ஒரு பிராங்க் தான் பண்றாங்க அப்படின்னு. ஏன்னா தமிழ் பிக் பாஸ்ல முதலாவது வீக்கே போட்டியாளர்களை வெளியில அனுப்புனது அப்படி என்பது ரொம்ப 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 கம்மி. எப்பயோ ஒருக்கா தான் நடந்திருக்கு போல இருக்கு. சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள 24 மணித்தியாலத்துல எப்படிப்பா அனுப்ப போறாங்க, ஸோ ஏதோ பிராங்க் பண்ண போறாங்க அப்படின்னு தான் நானும் நினைச்சேன். இப்ப வருகின்ற தகவல் சோசியல் மீடியாக்கள்ல இப்ப வருகின்ற தகவல் என்ன அப்படின்னா, சச்சனா நம்ம மகாராஜா படத்துல மக்கள் செல்வன் அவர்களுக்கு மகளாக நடித்த சச்சனா நமிதாஸ் அவர்கள் வந்து ரெண்டாவது போட்டியாளராக வந்திருப்பாங்க. அவங்க வெளியில அனுப்பப்பட்டிருக்காங்க, சச்சனா அவர்கள் எவிக்ட் செய்யப்பட்டிருக்காங்க அப்படி என்பது வெளியில வருகின்ற தகவல். இவங்க வெளியில ஏன் அனுப்பப்பட்டாங்க அப்படி என்ற காரணம் தெரிஞ்சுட்டு அவர் இது ஒரு கேம், இது அங்க பிக் பாஸ் வைக்கிறது தான் சட்டம். அப்ப பிக் பாஸ் வந்து அந்த 18 பேர்ல ஒருத்தங்களை வெளியில அனுப்ப போறான்னு சொன்னாரு, அனுப்பிட்டாரு. எப்படி அனுப்பினாரு அப்படின்றத வந்து கேள்விகள் வரைக்குள்ள வருகின்ற பதில் என்ன அப்படின்னா, இந்த வந்த 18 பேர்ல போட்டியாளர்கள்ட்ட ஒரு வாக்கெடுப்பு எடுக்கப்பட்டது.
அதில் அந்த போட்டியாளர்களிடம் யாரு வந்து கனெக்ட் ஆகவில்லை, ஆக்டிவா இல்லை, சோர்வா இருந்தார்கள், இவங்களுடைய பங்களிப்பு வந்து கம்மியா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி கேள்விகள் வைக்கப்பட்டு கேள்விகள் கேட்கப்பட்டு அதுல இவர்கள் வந்து இவங்க சச்சனா அவர்களை தேர்வு செய்ததாகவும் அதன் மூலம் அவங்க வெளியில அனுப்பப்பட்டதாகவும் வாக்குகள் அதிகமாக வந்து அவங்க வெளியில அனுப்பப்பட்டதாகவும் தகவல். இன்னொரு பக்கம் ஒரு தகவல் என்ன அப்படின்னா, டாஸ்க் போட்டிகள் வச்சு அதுல இவங்க தோத்துட்டாங்க, அதனால இவங்க வெளியில அனுப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இது வந்து இன்னொரு பக்கம். அடுத்தது வந்து சில தகவல்கள் வருது என்ன அப்படின்னா, ரெண்டு விடயங்கள் வருது. ஒன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா மீள் வருகை, ரீஎன்ட்ரி. பிக் பாஸ் தெலுங்கை பொறுத்த வரைக்கும் சீசன் 7ல இருந்து ஒரு சீசன் போனவர்கள் அதே சீசன்ல, இப்ப நம்ம சீசன் 3ல வனிதா அவர்கள் திரும்ப வந்தார்கள்ல, அப்ப அது போல இந்த தமிழ் பிக் பாஸ்ல இன்னொரு 30-35 நாட்களுக்கு அப்புறம் ஒரு இன்னொரு கிராண்ட் லான்ச் ஒன்று நடக்க இருக்கு. அதுல 8க்கு மேற்பட்ட போட்டியாளர்கள் வருவார்கள். அதுல வந்து சச்சனா அவர்களையும் திரும்ப கொண்டு வருவதாக ஒரு ஐடியா. அதற்காகவும் இன்னும் சுவாரஸ்யமா இந்த போட்டியை மக்கள் பார்க்கணும், ஆவலை பார்க்கணும், அடுத்து என்ன நடக்கும் அப்படி என்பது மக்களோட ஒரு குறியா இருக்கணும் என்பதற்காகவே இப்படி பண்ணார்கள், அவங்களை திரும்ப அனுப்புவார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு கதை ஒன்று. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இந்த பிக் பாஸ் 8க்குள்ள இந்த ரகசிய அறை, சீக்ரெட் ரூம் ஒன்று இருக்கு. அதுல சச்சனா அவர்களை விட்டு இந்த போட்டியாளர்களோட பலம் பலவீனம் அதை வந்து இவங்களுக்கு டிவியில காமிச்சு, அதாவது ஒரு 3 நாட்கள் 2 நாட்கள் அவங்களை அந்த ரகசிய அறையில இருக்க வைத்து இவங்க என்ன பேசுறாங்க அப்படின்றத அவங்க அறிந்ததுக்கு அப்புறம் அவங்க போட்டியாளர்களை பற்றியும் போட்டியை பற்றியும் இன்னும் அவங்களுக்கு ஒரு அறிவு வந்ததுக்கு அப்புறம் அவங்கள திரும்ப இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அனுப்ப ஒரு திட்டம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த இரகசிய அறை திட்டம் அப்படி என்பது எனக்கு நல்லா இருக்கு, சரிங்களா? தமிழ் பிக் பாஸ்ல ரெண்டாவது நாளே இரகசிய அறை வந்து திறக்கப்படவில்லை. திறந்தா அது ஒரு, எனக்கு தெரிஞ்சு சவுத்துல நடந்த பிக் பாஸ்ல தெலுங்குல முதலாவது நாளே இரகசிய அறைக்குள்ள 2 போட்டியாளர்கள் அனுப்பப்பட்டார்கள் டைரக்டா. ஸோ தமிழ்ல இப்படி நடந்துச்சு அப்படின்னா இதுவும் இன்னொரு சுவாரஸ்யமா இருக்கு. இது ரெண்டு விதமானது. ஒன்று வந்து ரீஎன்ட்ரி, இன்னொன்று வந்து இரகசிய அறை. இன்னொரு மூணாவது விடயம் என்ன அப்படின்னா, இது வந்து ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்றாங்கல்ல. ஸோ மீதி போட்டியாளர்களுக்கு ஒரு பயம் வரணும், அந்த ஷோவில் அந்த ஒரு ஸ்ட்ரிக்ட்னஸ் வந்து புரியணும். ஸோ அதனாலே அவங்க நிரந்தரமாக வெளியில் அனுப்பப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி பண்ண சான்ஸ் இல்லை. ஏன்னா அது ஒரு நெகட்டிவிட்டியாக தான் வரும். 24 மணித்தேலங்களுக்குள்ள யாரையுமே ஜட்ஜ் பண்ண முடியாது, எவ்வளோ பெரிய நபர்களாக இருந்தால் கூட. ஏன் தமிழ் பிக் பாஸில் வெற்றி பெற்ற நபர்கள், டைட்டில் வின் பண்ண நபர்கள் கூட முதல் நாள் அவங்க இருக்கிற இடமே தெரியாம தான் இருந்தார்கள். தமிழ் பிக் பாஸ் அப்படின்னாலே பேர் போனவர் ஆரி அவர்கள். அப்படிப்பட்ட ஆரி அர்ஜுனன் அவர்கள் கூட 4வது வீக்குக்கு அப்புறம் தான் வெளியில வந்தாங்க. ராஜு அவர்கள் கூட 5வது வீக்குக்கு அப்புறம் தான் வெளியில வந்தாங்க. ஸோ அப்போ இந்த பொண்ணுக்கு வந்து 24 மணி நேரத்தில் ஒரு எவிக்ஷன் அப்படி என்பது, அதுவும் அவங்களுக்கு திரும்ப வர சான்ஸ் இல்லை, ரகசிய அறை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு அன்ஃபேர் தான், சரிங்களா? ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இது எப்படி இருந்துச்சு இந்த நியூஸை கேட்கக்குள்ள? எத்தனை பேர் ஷாக் ஆனீங்க அப்படி என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.